நம்ம வந்து நடவு நட்டு அறுவடைக்கு தயார் நிலையில் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ளார நம்ம வந்து அறுத்தரலாம். நீங்கள் பார்த்தா தெரியும் நெற்களெல்லாம் எந்த அளவுக்கு செவந்துருச்சுன்னு நெல்மணிகளை. இந்த நெல்லை வந்து நம்ம அறுவடைக்கு வந்து தயார் நிலையில் இருக்குது. இன்னும் ஒரு பத்துலேருந்து ஒரு பத்து நாளைக்குள்ளார நம்ம அறுத்தரலாம். இன்னும் சின்ன சின்ன பச்சைகள் தான் இருக்குது. பத்து தோகை தான் கொஞ்சம் லேசாக பச்சை இருக்குது. இன்னும் இதுவும் ஒரு பத்து நாளைக்குள்ளார எல்லாமே இதாயிரும், நம்ம அறுவடைக்கு தயாராகிரும். நம்ம மூன்று மாத காலமாக உழைச்சிட்டு அறுவடைக்கு தயாராகிடுச்சுன்ற ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நினச்சிட்டு இருக்கப்போ பார்த்தோம்னாக்கா திடீர்னு இயற்கையின் சீற்றம். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு கனமழைக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லி வானிலை அறிக்கை சொல்லியிருந்தாங்க. நம்மளோட மூன்று மாத கால உழைப்பு வந்து வீணாயிருமோன்ற ஒரு பயம். ஒரு பக்கம் அறுவடைக்கு தயாராகிடுச்சுன்றது வந்து ஒரு சந்தோஷம். அடுத்து எங்கே நம்ம மழையில் மாட்டிருமோ, நம்மளோட நெல்லானது வந்து நம்ம விளைச்சல் மழையில் மாட்டி இந்த மாதிரி நல்லா நேராக இருக்கக்கூடிய கருது வந்து சாஞ்சு சாஞ்சிருச்சுன்னா நம்மளோட அறுவடைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சிரமப்படுவாப்புல இருக்கும். நம்ம கீழே சாஞ்சிருச்சுனாக்கா ஈரம் அதிகமாகச்சுன்னா நெல்மணிகள் வந்து முளைச்சிரும். அதனால் அந்த இயற்கையை வந்து நம்ம வெல்றோமா, இயற்கை நம்மளை வெல்லுதா இல்லை இயற்கையை நம்ம வெல்றோமாங்கிறது தெரியல. அறுவடையை முடித்ததுக்கப்புறம் தான் நம்மளால் அதை கணிக்க முடியும். என்னென்னா மழையில் மாட்டிருச்சு அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு நேராக நிற்கக்கூடிய நெற்கள் நெல்கதிர்கள் எல்லாமே சாஞ்சிரும். இப்பயுமே சில இடத்துல சாஞ்சிருக்கும், அதை காட்டுறேன். தெரியுதுங்களா? ஒவ்வொரு ஒரு சில இடங்கள்ல வந்து நெல்மணிகள் வந்து சாஞ்சிருக்கு. மழை வந்து பெஞ்சிருச்சுனாக்கா இப்போது அந்த மண்ணில் விழுந்த நெல் நெல் கதிர்கள் என்ன ஆகும்னா அது அப்படியே முளைய ஆரம்பிச்சிடும். இங்கே தெரியும், இது சாஞ்சிருச்சு, எப்படி சாஞ்சிருச்சுன்ட்டு பாருங்கள். இதுக்கு மேலே மழை பெஞ்சிச்சுனாக்கா மொத்தமும் சாஞ்சிரும். மொத்தமும் சாஞ்சிருச்சுன்னா நம்ம அறுவடை எப்போ ரொம்ப சிரமமாயிரும், நம்மளோட மகசூல் ரொம்ப பாதிப்படைஞ்சிரும். நம்மளோட மூணு மாத கால உழைப்பு எப்படி சொல்கிறது வேஸ்ட் ஆயிரும். பார்ப்போம், இன்னும் ஒரு பத்து நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இயற்கையை நம்ம ஜெயிக்கிறோமா, இயற்கையை ஜெயிக்கிற விவசாயா, இந்த விவசாயியை ஜெயிக்கிற இயற்கையா அப்படிங்கிறது. கண்டிப்பாக நமக்கு வந்து இயற்கை கண்டிப்பாக வழிவிடும். நம்ம தான் நம்மளை வந்து இயற்கை ஜெயிக்க வச்சு அழகு பார்க்குங்கிறது வந்து விவசாயியோட நம்பிக்கை. பார்ப்போம். நன்றி.